அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மலச்சிக்கலால் ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கலாமா? இந்த கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கு. மலச்சிக்கலாலையும் உங்களுக்கு HormonalImbalance வரலாம். தொடர்ந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது, வயிறு மந்தம் வந்து உண்டாகிறது, உடம்புல நிறைய வாயுக்கள் வந்து உருவாகிறது, மலச்சிக்கல் வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து இருந்தது அப்படின்னா அது ஹார்மோன் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், தைராய்டு, இன்சுலின் இதெல்லாமே வந்து ஹார்மோன்ஸ் தான். ஈவன் கார்டிசால்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸும் இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளோட தொடர்பு இருக்குது. இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாகும் பொழுது தான் நிறைய பெண்களுக்கு PCOD சார்ந்த பிரச்சனைகள் வந்து வருது. கர்ப்பப்பையில வந்து கட்டிகள் வந்து உருவாகிறது, எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் உருவாகிறது. இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்ம உடம்புல உருவாகி அது முழுமையான பயன்கள்லாம் கொடுத்த பிறகு நம்மளுடைய மலத்தின் மூலமாக அது வெளியேற்றப்படும். மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து அதை மீண்டும் வந்து நம்ம உடலுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரியான காரணத்தினால நமக்கு ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ்ங்கிற ஒரு கண்டிஷன் வரும்பொழுது தான் அடினோமயோசிஸ், அதே மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வருது. ரெண்டாவதாக, தொடர்ந்து மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பித்த நீர் மூலமாக குடல்லிருந்து வெளியேற்றப்படக்கூடிய கழிவுகள் வெளியேறாதனால நம்ம கல்லீரலோட சமநிலைத்தன்மை வந்து குறைக்கப்படுது. ஸோ இந்த செயல்திறன் கம்மியாகும் பொழுதெல்லாம் உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸை வந்து கல்லீரல் தான் வெளியேற்றணும். ஸோ அப்போ அந்த ஒரு நிலையில மந்தத்தன்மை வந்து வருது. இன்னொன்று, தைராய்டு ஹார்மோனில் அந்த T4லேருந்து T3 கன்வர்ஷனுங்கிறது நம்ம கல்லீரலில் தான் நடக்கும். மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த T4லேருந்து T3ங்கிற கன்வர்ஷன் சரியாக நடக்கிறதில்ல. அதனாலேயும் உங்களுக்கு தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். மூன்றாவது, தொடர்ந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகிறதுனால சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி இரவு தூக்கம் சரியாக இல்லாதனால மெலட்டோனின்கிற ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு சுரக்காது. கார்டிசால்ங்கிற ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த மெலட்டோனின் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடம்புக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோனும் வந்து குறைபாடில் இருக்குது அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தக்கூடிய கார்டிசால் ஹார்மோனும் வந்து அதிகமாகும். நிறைய ரிசர்ச் என்ன வந்து சொல்லுது அப்படின்னா, மெயினாக ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் வருது அப்படின்னா மலச்சிக்கலும் ஒரு காரணமாக வந்து இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஹார்மோன் பிரச்சனை வந்த பிறகும் உங்களுக்கு மலச்சிக்கல் வந்து வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஒரு பீரியட் வந்து நமக்கு பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட ஆதிக்கத்தில் தான் நம்ம இருப்போம். ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நம்மளுடைய பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட், அதாவது குடலோட அசைவு இயக்கத்தை வந்து குறைக்கும். இதனாலேயும் மலச்சிக்கல் வந்து வரலாம். அப்போ மலச்சிக்கல் வந்தாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து அது அதிகப்படுத்தும். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப காமனாக மலச்சிக்கலும் கூடுதலாக வந்து இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மெட்டபாலிசமே வந்து ஸ்லோவாக இருக்கிறதுனால ஸோ ஆல்ரெடி அந்த குடலோட அசைவு இயக்கங்கள் வந்து கம்மியாக இருக்கும். அதனாலேயும் வந்து அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் நிறைய இருக்கிறவங்களுக்கும் ஸோ பாடியில் இருக்கக்கூடிய இதய துடிப்பு, நம்மளுடைய சுவாசம் இதெல்லாம் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குமே ஒழிய இந்த குடலோட அசைவு இயக்கங்கள் வந்து அவங்களுக்கு குறைஞ்சு போயிடும். அதனாலேயும் மலச்சிக்கல் வந்து இருக்கலாம். அப்போது மலச்சிக்கலாலேயும் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஹார்மோன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது மலச்சிக்கலை அதிகப்படுத்தும். நம்ம என்ன பண்ணணும்? மலச்சிக்கல் வராமல் நம்ம பார்த்துக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 லிட்டராக தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. மெக்னீசியம் சத்து கிடைக்கிற மாதிரி நட்ஸ் வகைகள், முக்கியமாக பூசணிக்காய் விதைகள், அதே மாதிரி வால்நட்ஸு, பாதாம், இந்த மாதிரியான நட்ஸ் வகைகளை நம்ம நிறைய எடுத்துக்கிறது நல்லது. ஸோ காலையில் எழுந்தோன்னா வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு நான் காலையில் எழுந்து வெந்நீரோ காஃபியோ குடித்தாதான் மோஷன் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து லேசி கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்களோட குடல் வந்து ப்ராப்பராக இல்லைங்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிகுறி. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரெகுலராக யோகா பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது. ஒருவேளை HormonalImbalance இருக்குது அப்படின்னா டீடாக்ஸ் மெத்தடை ஃபாலோ பண்ணுறது. ஸோ அது வந்து மலச்சிக்கல் வந்து வராமலும் தடுக்கும், ஃப்யூச்சர்லேயும் நமக்கு மலச்சிக்கலை வந்து உடம்புல உண்டாகாமல் தடுக்கும். ஸோ அதனால் 7 டேஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த டீடாக்ஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ மலச்சிக்கலாலேயும் உங்களுக்கு HormonalImbalance வரலாம். இது வந்து நிறைய பேருக்கு புதுசான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஆனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிகுறியுமே நோய் வர்றதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது. காலையில் எழுந்த உடனே கரெக்டாக மோஷன் வந்து போயிடுறது, கரெக்டான சமயத்தில் வந்து பசி எடுக்கிறது, அந்த உணவு வந்து முறையாக செரிமானம் உண்டாகிறது, நைட்டில் நல்லா தூங்குறது, இந்த 4 விஷயங்களும் யாருக்கெல்லாம் கரெக்டாக இருக்கோ அவங்க ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து இருப்பாங்க. இதில் பாதிப்பு வருது அப்படின்னா முதல்ல ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளாக தான் வரும். இதுவே நாளடைவில் உடல் எடை வந்து அதிகரிக்கிறது, மன அழுத்தம் அதிகரிக்கிறது வந்து இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரைக்கும் வந்து போகலாம். ஸோ அப்போது மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உணவு முறை மாற்றங்கள், எளிமையான சில உடற்பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது, இது கூட நம்ம மருந்துகளும் தேவைப்பட்டால் மூலிகைகளும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் சோம்பு கஷாயம் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம், நிலாவாரை பொடி வந்து நம்ம எடுத்துக்கலாம், சஜோலக்ஸ் சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மலச்சிக்கல் வராமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். ஏன்னா ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளால் நமக்கு மலச்சிக்கல் வரலாம், மலச்சிக்கலாலையும் ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஸோ முதல்ல எதை நம்ம சரி பண்ணணும்னா மலச்சிக்கலை தான் வந்து நம்ம சரி பண்ணணும். ஸோ அதை சரி பண்ணும் பொழுதே நமக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்ல மாற்றங்களோட ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து நம்ம மாறலாம். ஸோ இன்னைக்கு மலச்சிக்கலால் ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.